வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். நவகிரகங்களில் 7 கிரகங்கள் ஆட்சி செய்யும் 7 நாட்களை மட்டுமே ஒரு வாரம் என்கிறோம். அப்படியானால் மற்ற 2 கிரகங்களுக்கு நாட்களின் மீது ஆதிக்கம் கிடையாதா என்ற கேள்வி எழலாம். இதற்கு விடை தரும் ஒரு புராணக் கதை உண்டு. சுவர்ணபானு என்ற அரக்கன் தேவர் வேடம் பூண்டு திருமாலின் கையில் ஒரு துளி அமிர்தம் வாங்கினான். பிறகு சூரிய சந்திரர்களால் சுட்டிக்காட்டப்பட்டு மோகினி அவதாரம் கொண்ட திருமாலின் கையில் அகப்பையால் தலை துண்டாடப்பட்டு தலையும் உடம்பும் ராகு கேதுவாக மாறியதாக புராணங்கள் சொல்கின்றன. அந்த ஒரு துளி அமிர்தத்தை சுவைத்த காரணத்தால் ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரம் நன்மை பயக்கும். அதைத்தான் அமிர்த ராகு காலம் என்பார்கள். சூரியன் முதல் சனி வரையிலான 7 கிரகங்களுக்கு வார நாட்களை பிரித்து தந்தார் பிரம்மா. ராகு கேதுக்களான சாயா கிரகங்களை அதில் சேர்க்கவில்லை. ராகுவும் கேதுவும் தவம் செய்து பிரம்மனை தரிசித்தனர். நவக்கிரகங்களில் இடம்பெற்ற தங்களுக்கு வார நாட்கள் ஏன் ஒதுக்கப்படவில்லை என்று கேட்டனர். வாரம் என்பதை 9 நாட்கள் என நிர்ணயித்து தங்களுக்கும் 2 நாட்களை ஒதுக்கி ஆதிக்கம் செலுத்தும் அதிகாரத்தை தரும்படி கேட்டனர். அதற்கு பிரம்மன், நீங்கள் இருவரும் 2 கிரகங்கள் அல்ல, ஒரே கிரகம்தான். ஒரு நாளை உங்களுக்காக ஒதுக்கினால் வார நாட்கள் 8 ஆகும். இது காலக்கணக்கில் சிக்கலை உண்டாக்கும். எனவே உங்கள் விருப்பத்தை வேறு விதமாக பூர்த்தி செய்கிறேன் என்று கூறி ஒவ்வொரு நாளிலும் குறிப்பிட்ட நேரத்தை 1.5 மணி நேரத்தை ராகுவுக்கும் 1.5 மணி நேரத்தை கேதுவுக்கும் அவர்களுக்கு கொடுத்து அருள் புரிந்தார். ஒவ்வொரு நாளும் ராகு காலம் எப்போது, கேது காலம் எப்போது என பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். கேதுவின் காலத்தை தான் யமகண்டம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதனால் அது யமனுக்குரிய காலம் என்றும் அதில் ஆபத்துகள் நேரும் என்றும் தவறாக எண்ண வேண்டியதில்லை. ஜாதகத்தில் ராகு கேது என்பது சர்ப்பங்களுக்கு சம்பந்தப்பட்டவை என்பதால் இந்த கிரகங்களுக்குரிய காலம் விஷகாலமாக கருதப்படுகிறது. ஆகவே சுபகாரியங்களுக்கு ஏற்ற காலமாக கருதப்படவில்லை. ராகு கேது என்பது தலையும் உடலும் மாறி நிற்கும் கிரகங்கள், அதாவது அரூபி என்பார்கள். இவற்றின் இந்த தன்மை மனதில் சலனத்தையும் செயலில் தடங்கலையும் தரும் என்பது நம்பிக்கை. ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய சூரிய சந்திர கிரகண காலங்களிலும் ஆத்மா மனம் தொடர்பான செயல்பாடுகளில் சுணக்கம் உண்டாகும் என சுட்டிக்காட்டுகின்றன ஞான நூல்கள். அப்படியே ராகு காலம் யமகண்ட வேளையிலும் சுணக்கம் உருவாகும் என்பது பெரியோர்கள் அனுபவத்தால் கண்டு சொன்ன உண்மை. ஆகவே ராகு காலம் மற்றும் யமகண்டம் பொழுதுகளை சுபகாரியங்களுக்கு ஒதுக்கி வைக்கும்படி சொன்னார்கள். ராகு காலத்தில் புதிய காரியங்களை தொடங்கக்கூடாது என்றும் திருமணம் போன்ற சுபகாரியங்களின் முகூர்த்தத்தை வைக்கக்கூடாது என்றும் சாஸ்திரம் கூறுகிறது.
மற்றபடி நமது தினசரி கடமைகளை செய்யவும் கர்மாக்களை செய்யவும் ராகு காலம் யமகண்டம் ஒரு தடையில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மகரத்தில் ராகுவும் கடகத்தில் கேதுவும் இருக்க பிறந்தவர்கள் தேவபாஷை எனப்படும் சம்ஸ்கிருதம் முதலிய மொழிகளில் தேர்ச்சி பெற்று பல மொழிகளை பேச வல்லவர்களாக கருதப்படுவார்கள். ராகு காலத்தில் செய்யும் பரிகாரங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வீடு எப்போதும் சுத்தமாக இருப்பதை விரும்புபவர்கள் ராகு யமகண்ட காலத்தில் வீட்டை சுத்தம் செய்யலாம். இதனால் வீடு சுத்தமாக இருக்கும் என நம்பப்படுகிறது. நல்ல காரியங்களை தொடங்கவும் முகூர்த்த தேதியை குறிக்கவும் ஒன்று மனையில் ஆரம்ப நிலையை குறித்து பேசவும் நல்ல நேரத்தை தேர்வு செய்ய வேண்டும். அது தவிர ஜாதகம் பார்த்து நம் கர்ம வினைகளை தீர்க்க ராகு யமகண்ட காலத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதிகமான மருத்துவ செலவுகள் இருப்பவர்கள் ராகு யமகண்ட காலத்தில் மருந்துகள் உண்பதன் மூலம் மருத்துவ செலவுகள் குறையும் என்பது நம்பிக்கை. நமக்கு ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அவை விலக நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களை ராகு யமகண்ட காலத்தில் செய்வதால் அந்த தீய பழக்கங்கள் ஒரேடியாக நம்மை விட்டு அகலும். உங்களிடம் இருக்கும் கெட்ட பழக்கங்களை கைவிட ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்கள். யமகண்டத்தில் விநாயகப் பெருமானையும் அனுமனையும் வழிபாடு செய்ய வேண்டும். ராகு என்பதை மாயை என்கிறோம். ஏனென்றால் ஏதேனும் ஒன்றில் அடிமையாக்கி வைத்துவிடும். ஒருவரின் வாழ்வில் பணப்பற்றாக்குறை ஏற்பட்டாலும் வீட்டில் துணையோ குழந்தைகளோ அவர்களின் பேச்சை கேட்காமல் இருந்தாலோ செலவுகள் அதிகமானாலோ ராகு காலத்தில் வழிபாடு செய்யலாம். மனை விற்க முடியாதவர்கள், திருமண தடையால் சிரமப்படுபவர்கள், வேலையின்மை பிரச்சனை ஆகியவற்றை சந்திப்பவர்கள் யமகண்டத்தில் வழிபாடு செய்யலாம். கும்பகோணம் அருகே உள்ள பட்டீஸ்வரர் துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் வழிபட்டால் நோய்கள் அனைத்தும் விலகி ஆரோக்கியமாக இருப்போம் என்பது ஐதீகம். ராகுவால் வரும் எல்லா பாதிப்புகளையும் நீக்கி துர்க்கை அம்மன் நம்மை பாதுகாப்பார். திருச்சி மலைக்கோட்டையில் அமைந்துள்ள விநாயகரை யமகண்ட காலத்தில் வழிபாடு செய்வதால் கெட்ட வினைகள் நீங்கி நல்லதே நடக்கும். கேது பகவானுக்கு உரிய தெய்வமான பழனி முருகனை வணங்கினால் கேதுவால் ஏற்படும் பாதிப்புகள் குறைந்து வாழ்க்கை முன்னேற்றம் வரும். ராகு காலத்தில் செய்யக்கூடாதவை. இந்த காலத்தில் யாகம் செய்யக்கூடாது. புதிய தொழில் தொடங்கக்கூடாது. முக்கியமான வேலைக்காக பயணம் செய்யக்கூடாது. நீங்கள் எங்காவது பயணம் செய்ய திட்டமிட்டிருந்தால் இந்த நேரத்தில் பயணத்தை தொடங்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் வாங்குதல் மற்றும் விற்பதையும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது நஷ்டத்தையும் ஏற்படுத்தும். ராகு காலத்தில் திருமணம், நிச்சயதார்த்தம், மதப்பணி, வீடு கிரகப்பிரவேசம் போன்ற சுப காரியங்களை செய்யாதீர்கள். இக்காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சுப காரியங்கள் தடையின்றி நிறைவு பெறுவதில்லை.
எனவே இதை செய்யாதீர்கள். ராகு காலத்தில் நெருப்பு, பயணம், பொருள் வாங்குதல், விற்பது, புத்தகம் படிக்கவும் வேலை செய்யவும் கூடாது. ராகு காலத்தில் வாகனங்கள், வீடுகள், மொபைல்கள், கணினிகள், நகைகள் அல்லது வேறு எந்த விலையுயர்ந்த பொருட்களையும் வாங்கக்கூடாது. ராகு காலத்தை தவிர்க்கும் பரிகாரங்கள். ராகு காலத்தின் போது பயணம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் தயிர் அல்லது இனிப்பு ஏதாவது சாப்பிட்டுவிட்டு வெளியே செல்லுங்கள். வீட்டை விட்டு வெளியேறும் முன் முதலில் 10 படிகள் தலைகீழாக நடந்து பின்னர் பயணம் செல்லுங்கள். இரண்டாவதாக, நீங்கள் ஏதேனும் சுபகாரியம் அல்லது மங்களகரமான வேலைகளை செய்ய விரும்பினால் ஹனுமான் சாலிசாவை படித்த பிறகு பஞ்சாமிர்தத்தை குடித்துவிட்டு சில வேலைகளை செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.